திறன்மிக்க இளைஞர்களை உருவாக்கி அதன் மூலம் தொழில்துறையை மேம்படுத்தி நாட்டை உயர்த்துவதே மத்திய மாநில அரசுகளின் நோக்கமாக உள்ளது. தொழிற்கல்வி படித்து வரும் மாணவர்களுக்கும் படித்து முடித்தவர்களுக்கும் தொழில் பழகுனர் பயிற்சிக்கான முகாம்கள் ஆண்டுதோறும் மண்டல அளவில் நடத்தப்பட்டு பயிற்சியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மத்திய அரசின் திறன் மேம்பாடு தொழில் முனைவோர் அமைச்சகம் திறன் இந்தியா திட்டம், தேசிய தொழில் பழகுனர் மேம்பாட்டு திட்டம், தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு பயிற்சி துறையின் மண்டல பயிற்சி இணை இயக்குநர் அலுவலகம், மாவட்ட திறன் பயிற்சி அலுவலகங்கள் ஆகியவை இணைந்து நடத்திய மண்டல அளவிலான தொழில் பழகுனர் சேர்க்கை முகாம் நாமக்கல் கீரம்பூரில் உள்ள அரசினர் தொழில் பயிற்சி நிலையத்தில் நடைபெற்றது. இந்த முகாமில் நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த அரசு பொதுத்துறை மற்றும் பிரபல முன்னணி தனியார் நிறுவனங்கள் கலந்து கொண்டு தொழில் பழகுனர் பயிற்சி அளித்திட பல்வேறு கல்வித் தகுதி உடையவர்களை தேர்வு செய்தனர். இதுவரை தொழில் பழகுனர் பயிற்சியில் சேராதவர்கள், அப்பயிற்சி முடித்து வேலை வேண்டுவோர் ஆகியோர் 300க்கும் மேற்பட்டோர் இந்த முகாமில் கலந்து கொண்டனர். ஐடிஐ, 8, 10ஆம் வகுப்பு, +2, பட்டப்படிப்பு, பட்டயம் இதர படிப்புகள் படித்தவர்களை தனியார் நிறுவனங்கள் தேர்வு செய்தனர். ஆண்டுதோறும் நடத்தப்படும் இதுபோன்ற முகாமில் தேர்வாகி தொழில் பழகுனர் பயிற்சி பெறுபவர்களுக்கு மத்திய அரசு வழங்கும் தேசிய தொழில் பழகுனர் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் அரசு பணியில் சேர வயது வரம்பில் ஓராண்டு சலுகை, அரசு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை, தனியார் நிறுவனங்களில் இந்திய அளவிலும் அயல்நாடுகளிலும் அதிக ஊதியத்துடன் வேலைவாய்ப்பு ஆகிய பயன்கள் கிடைக்கின்றன. தொழில் பழகுனர் பயிற்சி காலத்தில் உதவித்தொகையாக மாதந்தோறும் 8,500 ரூபாய் முதல் 18,000 ரூபாய் வரை நிறுவனத்தால் வழங்கப்படுகிறது. தொழிற்கல்வி, பட்டயம், இதர பட்டப்படிப்புகள் படிக்கின்ற காலத்திலேயே தொழில் பழகுனர் பயிற்சிக்கான வாய்ப்புகள் இதுபோன்ற முகாம்கள் மூலம் வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.
நாமக்கல் கீரம்பூர் கவர்மெண்ட் ஐடிஐயில் வந்துட்டு ரீஜனல் லெவலில் அப்ரண்டிஸ்ஷிப் கேம்ப் வந்துட்டு நடத்துனாங்க. அங்கே படிக்கும்போதே இந்த அப்ரண்டிஸ்ஷிப் கேம்ப் வந்து நடத்துனதுனால பல கம்பெனிக்கு போய் வேலை தேடி அலையிற பிரச்சனை இல்லாமல் அங்கே படித்து முடித்தோடனே வேலை எங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுனால இது ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு.
நாங்கள் இதை முடிச்சதுக்கப்புறம் வெளியில் போய் நாங்கள் நிறைய சிரமப்பட்டு வேலை தேடுறதுக்கு பதிலாக நிறைய கம்பெனிஸோட அறிமுகம் எங்களுக்கு இங்கேயே கிடச்சிருது. இது கிடச்சிறதுனால இது வந்துட்டு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக அமையுதுங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
தொழில் பயிற்சி முடிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு அவர்களின் தொழில் பயிற்சி நிலையங்களிலேயே இதுபோன்ற முகாம்கள் நடத்துவதன் மூலம் அவர்களுக்கு தொழில் பழகுனர் பயிற்சியும் வேலைவாய்ப்பும் எளிதில் கிடைக்கிறது. நாமக்கல் மாவட்டத்திலிருந்து எஸ். கண்ணன்.